நமக்கு நிறைய தங்கம் சேரணும்னா அஷ்டலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்கணும். அதே மாதிரி நிலம் தொடர்பான சொத்துக்கள் சேர செவ்வாய் பகவான் மற்றும் முருகப்பெருமானோட அருள் நமக்கு கிடைக்கணும். எவ்வளவுதான் பாடுபட்டு உழைச்சாலும் தங்கமே சேர்க்க முடியலையே, வீட்டில் தங்கமே தங்குறது இல்லையே, நிலம் வீடுன்னு எந்த சொத்தும் வாங்க முடியலையே இப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த ஒரு விஷயம் செஞ்சாலே போதும். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதிசங்கரரே இதற்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறாரு. வீட்டில் தங்கம் சேர மகாலட்சுமியோட அனுக்கிரகம் நமக்கு கிடைக்க, முருகப்பெருமானோட அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்க, வீடு மனை யோகம் கிடைக்க ஆதிசங்கரரே சொன்ன அற்புதமான அதே சமயம் மிக மிக எளிமையான ஒரு பரிகாரம் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு ஒரு கிராம் தங்கம் வாங்குறதே குதிரை கொம்பா இருக்குது. தங்கம் சேரணும்னு நினைக்கிறவங்க கனகதாரா ஸ்தோத்திரம் கேட்கலாம். அதே மாதிரி வீடு நிலம் போன்ற சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஆதிசங்கரர் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் மீது பாடிய சுப்பிரமணிய புஜங்கம் பாடலை கேட்கலாம். இவைகளில் தமிழாக்கமாகவும் இருக்குது. இருந்தாலும் சமஸ்கிருதத்தில் ஆதிசங்கரர் அருளிய மூல பாடலை கேட்பது ரொம்ப சிறப்பு. இதை படிக்கணும் இல்லைன்னா இதை அர்த்தத்தை புரிஞ்சிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. தினமும் இந்த பாடல்களை நம்ம வீட்டில் போட்டுவிட்டு காதுகளால் கேட்டாலே போதும். இந்த பாடல்கள் நம்முடைய வீட்டில் ஒலிப்பதை கேட்டாலே ஒரு விதமான நேர்மறை அதிர்வலைகள் உண்டாகும். இந்த அதிர்வலைகள் நிறைந்திருக்கும் வேளையில் நீங்கள் தங்கம் வேண்டும், சொந்த வீடு வேண்டும் என மனசார வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். ஆதிசங்கரருக்கு பொழிந்தது மாதிரி தங்க நெல்லிக்கனி மலையாக பொழியாட்டினாலும் நம்முடைய தேவைக்கு கௌரவத்திற்கு ஏற்ற அளவிற்கு நிச்சயமாக தங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர ஆரம்பிக்கும். வறுமை நிலைங்கிறது இல்லாமலே போகும். நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும். அட்சய திருதி அன்னைக்கு அல்லது அமாவாசை அன்னைக்கு இந்த பாடல்களை கேட்க துவங்கலாம். தினமும் இந்த பாட்டை கேளுங்க. தொடர்ந்து நம்பிக்கையுடன் தினமும் இதை கேட்க ஆரம்பிங்க. இந்த பாடல் ஒலிக்கும்போது உங்களின் வேண்டுதலை சொல்லி கேளுங்க. பன்னெண்டு அமாவாசைகளுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும். தங்கம் வேணும்னு நினைச்சி மகாலட்சுமியை வேண்டி ஆதிசங்கரர் பாடியது தான் கனகதாரா ஸ்தோத்திரம். அதே போல தனக்கு ஏற்பட்ட நோய் நீங்கியதால திருச்செந்தூர் முருகனின் அருள் நிறைவாக கிடைக்கணும்னு வேண்டி பாடியது தான் சுப்பிரமணிய புஜங்கம். அதனால இந்த ரெண்டு பாடல்களையும் பாடுறவங்க அல்லது கேட்குறவங்களுக்கு நிச்சயமாக முருகப்பெருமானின் அருளும் அன்னை மகாலட்சுமி தேவியின் அருளும் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தங்கமும் சேர துவங்கும். அதுக்குண்டான வழிகளையும் வாய்ப்புகளையும் இறைவன் அமைத்து கொடுப்பார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.